இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா அரண்மனை சிறுவயல். வீரமங்கை வேலுநாச்சியார் அவர்களுடைய படை தளபதி மருது சகோதரர்கள் இந்த இடத்துல தான் வந்து தான் போர் பயிற்சி, அதாவது வெள்ளையனை எதிர்க்க எதிர்க்கிறதுக்கான போர் பயிற்சிகளை இந்த இடத்துல தான் செஞ்சாங்க. அதை இப்போ உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. இந்த இடத்துல தான் மருது சகோதரர்கள் போர் பயிற்சி செஞ்சாங்க. கிட்டத்தட்ட ஐநூறு ஏக்கர் பரப்பளவு அப்படின்னு சொன்னது தான். ஆனால் காலப்போக்கில் அது இப்போ அஞ்சு சென்டாக மாறிடுச்சு. வாங்க, ஒவ்வொரு ரூமாக போய் பார்க்கலாம். அதே போல் மருது சகோதரர்கள் பயன்படுத்தின வளரி, வேலு, வேலுநாச்சியார் பயன்படுத்தின வாள் இதுவும் இருக்குது. அதுவும் நம்ம போய் பார்க்கலாம். அது பக்கத்தில் உள்ள கோட்டை. லாக் பண்ணிக்கோங்க, இப்போ வெளிலேருந்தே காட்டலாம். அதே தான், ஒன்றும் உள்ள இல்லை. வாங்க நம்ம உள்ளே போய் அங்கேயே போய் பார்க்கலாம். சிறுவயல் அப்படிங்கிற ஒரு ஊரை மருது சகோதரர்கள் வந்து இந்த இடத்துல இருந்து வெள்ளையனை எதிர்க்கிறதுக்கான பல வியூகங்களை வடிவமைச்சாங்க. அந்த இடத்துல இருந்து தான் போர் பயிற்சி.
பயிற்சியெல்லாம் செஞ்சதுனால
அதனால் இது அரண்மனை கோட்டை அப்படின்னு பேரும் இருக்குது.
அதே போல் வீரமங்கை வேலுநாச்சியார் அவர்கள் பயன்படுத்தின வாள், மருது சகோதரர்கள் பயன்படுத்தின வளரி போன்ற ஆயுதங்கள்லாம் வந்து சிவகங்கையில் இருக்கக்கூடிய ராணி கோட்டை அப்படின்னு என்ற இடத்துல தான் இருக்குது.